Adukkalai Vasam சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான ட்ரெடிஷ்னலான ஒரு ஸ்நாக்ஸ், ஈவினிங் ஸ்நாக்ஸ் எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கப்பு சிகப்பு சோளம், ஒரு கப் எள், ஒரு கப் கடலை, இது எல்லாத்தையும் எடுத்திருக்கேன். கடலையில் நிறைய புரத சத்து இருக்குது, ஹார்ட்டோட ஆரோக்கியத்துக்கு உதவுது, பிபி கொலஸ்ட்ரால் லெவலெல்லாம் கட்டு கண்ட்ரோலில் வைக்கிறதுக்கு உதவுது, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது, நம்ம ஈஸியாக முதுமை ஆகிறத தடுக்கும், ஆஸ்மா, நெஞ்சு சளி இதெல்லாம் நம்மளை பறக்க நம்மள்கிட்ட நெருங்கவே நெருங்காது, பயந்து ஓடிடும். அதை மாதிரி குழந்தைங்களோட தசைகளை எல்லாம் உருவாக்குறதுக்கு ரொம்ப உதவுது. இவ்வளோ ஹெல்த் பெனி பெனிஃபிட் வந்து நிலக்கடலையில் இருக்குது. இந்த நிலக்கடலையை நம்ம ஒரு கப் எடுத்திருக்கோம். அந்த ஒரு கப் நிலக்கடலையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அது வறுபட்டுக்கிட்டே இருக்கட்டும். இந்த ஸ்டேஜில் சிகப்பு சோளம் எடுத்திருக்கோம் இல்லையா, அதில் கல் மண் அதெல்லாம் நிறையா இருக்கும். அதெல்லாம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அது தண்ணி வடிகிறதுக்காக ஒரு வடிகட்டியில் நான் கொட்டி வச்சுருக்கேன். அது நல்லா தண்ணி வடிஞ்சிட்டு இருக்கட்டும். மூணு தடவையாவது வாஷ் பண்ணுங்கள். இதில் நிறைய கல் மண்ணெல்லாம் இருக்கும். ரெட் சோளத்தில் ரொம்ப சின்ன சைஸாக இருக்கு இல்லையா, அதனால் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கல் இல்லாமல் அரித்து இது மாதிரி ஒரு வடிகட்டியில் போட்டு தண்ணியை வடிகட்ட விட்டுருங்க. கடலை வறுந்துக்கிட்டு இருக்குது. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு கறிக்கிட வேண்டாம், மீடியம் ஃப்ளேமில் வச்சு அடிக்கடி கிண்டிகிட்டே இருங்க. அப்போ தான் இது ரெடி ஆகும். அப்போல்லாம் பாரம்பரியமாக இந்த உணவு செஞ்சுருக்காங்க, செஞ்சு நிறைய பேர் குழந்தைங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது நல்லா ஒரு மாதிரி வெடிக்கும். அது மாதிரி இல்லாமல் தோலோட நில நிறமும் மாறிடும், அதோடய ஃப்ளேவர் நல்லா வாசமும் கொடுக்கும். அந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் இதை ஆஃப் பண்ணிடலாம். ரெடி ஆயிடுச்சு. இப்போது இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி ஆற விட்டுருக்கோங்க. அடுத்தது அந்த சோளத்தை போட்டு வறுத்துக்கலாம். சோளம் தண்ணி வடிஞ்சிடுச்சு, ஆனால் ஈரமாக தான் இருக்குது. இந்த வாணல் வந்து ரொம்ப அடி கனமானது, அதனால் போட்டோன்னே ஈஸியாக தண்ணியை அப்சர்வ் பண்ணிக்கும். எவ்வளோ சீக்கிரம் ரெடி ஆகுமோ அவ்வளோ சீக்கிரம் தண்ணியெல்லாம் உறிஞ்சிட்டு இது வந்து என்ன பண்ணும்னா சோளத்தை நல்லா பொரிய விட்டுடும். நீங்கள் இப்படி பண்ண வேணாம்னு நினச்சிங்கன்னா என்ன பண்ணலான்னா, ஆல்ரெடி வாஷ் பண்ணி நீங்கள் காய வச்சுருங்க எள்ளையும் சோளத்தையும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. அப்போக்கி வாஷ் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. இந்த சோளத்தில், சிகப்பு சோளத்தில் அவ்வளோ சத்து இருக்குது, புரத சத்து இருக்குது, பொட்டாசியம், மெக்னீசியம், இரும்பு, manganese, vitamin B six, thiamine இது எல்லாமே நிறையா இருக்குது. கொழுப்போட அளவை வந்து கட்டுப்படுத்தி நல்ல கொழுப்பு அளவை வந்து அதிகரிக்கிறதுக்கு ரொம்ப உதவுது. இது உடலை வலுப்படுத்தி ஆரோக்கியமாக மாற்றுறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குது. சோளம் வந்து சாப்பிட்டா குழந்தைங்களுக்கு, பால் இல்லாத தாய்மார்களுக்கெல்லாம் நல்லா பால் ஊறும், தாய்ப்பால் நல்லா சுரக்கிறதுக்கு இது உதவி செய்யும்.
இந்த அளவுக்கு இதில் ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. சர்க்கரை வியாதிக்காரங்க கண்டிப்பாக சோளத்தை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ரெட் சோளம், ஒயிட் சோளம் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இது நல்லா வறுபடட்டும், நல்லா பொரிஞ்சு வரும், நிறமும் மாறும். பொரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்நாக்ஸு செஞ்சிங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கவே இருக்காது, சீக்கிரம் தீர்ந்து போயிடும். அதனால் நல்லதுங்கிறதுக்காக இதை நிறையாவும் கொடுத்துடாதீங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஒரு நாளைக்கு கொடுங்க, அது போதும். எங்கள் வீட்டில் பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போனாங்கன்னா எல்லா பசங்களும் கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிட்ருவாங்களாம். அப்போ எல்லா ப எல்லா குழந்தைங்களுக்கும் இது பிடிக்குதுன்னு தான் அர்த்தம். இது சாப்பிட்றதுக்கு மட்டும் டேஸ்ட்டாக இருக்காது, உடம்புக்கு அந்தளவுக்கு ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. கண்டிப்பாக இதை மறக்காமல் வீட்டில் செஞ்சு வைங்க. இது ரொம்ப நாள் கெட்டு போகாது. ஒரு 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 நாள் செஞ்சிங்கன்னா ஒரு ஒரு வாரத்துக்கு நீங்கள் ஸ்நாக்ஸாக பசங்களுக்கு கொடுத்து அனுப்பலாம். ரெண்டு வாரம் வரைக்கும் கூட இது கெடாமல் இருக்கும். நல்லா பொரிஞ்சு வருது பாருங்கள். எல்லாமே பொரியட்டுங்கிறதுக்காக நீங்கள் வெயிட் பண்ண வேண்டாம். சோளத்துக்கு ஸ்மெல் வந்து எல்லாம் கலர் மாறுனுச்சுனாலே போதும். அதை நீங்கள் இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுருங்க. கலர் நல்லா மாறி இருக்குது, தெரியுதா? நல்லா பொரிஞ்சு வந்துட்டுருக்கு. கருக மட்டும் விட்டுறாதீங்க, அந்த ஸ்மெல் கொஞ்சம் நல்லா வரட்டும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து இன்னொரு பாத்திரத்தில் மாற்றி ஆற விட்டுக்கலாம். அடுத்தது எள்ளையும் அது மாதிரி தான் கழுவி அதில் உள்ள கல் மண்ணெல்லாம் எடுத்துட்டு வடிகட்டி வச்சுருக்கேன். அதை அந்த பாத்திரத்தில் போட்டு வறுத்துக்கலாம். அதோட ஈரத்தன்மை போய் அது நல்லா பொரிஞ்சு ஃப்ளாட்டாக இருக்கிற எள் கொஞ்சம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் பல்காக குண்டான மாதிரி தெரியும். அதுதான் எள் பொரிஞ்சதுக்கான ஸ்டேஜ். அதை வச்சு தான் நீங்கள் கண்டுபிடிக்கலாம். ஏன்னா சீக்கிரம் எள் கருகிடும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து சிம்மில் வச்சுட்டு அதை வருங்க. எள்ளில் இரும்பு சத்து நிறைய இருக்குது. இது ரொம்ப இதயத்தோட ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுக்கு இதுவும் உதவுது. எள்ளில் காப்பர் காப்பர் இருக்குது, கால்சியம் இருக்குது, அப்புறம் மெக்னீசியம் இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது, விட்டமின் பி, விட்டமின் இ, இரும்பு சத்து, ஜிங்க்கு, புரதம் இது எல்லாமே இருக்குது. எள்ளு சாப்பிட்றதுனால உடம்புல இருக்க எலும்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அப்போ குழந்தைங்களுக்கு எவ்வளோ நல்லதுன்னு பாருங்கள். ஒரு கப்பு பாலில் இருக்கக்கூடிய சத்து ஒரு கைப்பிடி அளவு எள்ளில் இருக்குது. அந்தளவுக்கு கால்சியம் இருக்குது இதில்.
வெறும் எள்ளும் வெல்லமும் சேர்த்து இது மாதிரி எள்ளை வறுத்துட்டு அதோட வெல்லமும் சேர்த்து அடித்து வச்சுக்கலாம். ஆனால் அது அந்த இதில் அதில் கொஞ்சம் சூடு இருக்குது, இருந்தாலும் அது வந்து எண்ணெய் பதமாக மாறும்போது சூடு இல்லைங்கிறாங்க. இது வந்து அதிகமாக எடுத்துக்கக்கூடாது. எள்ளையும் வெல்லத்தையும் மட்டும் சேர்த்து அடித்தது. ஆனால் இதில் வந்து நம்ம சோளமும் சேர்த்துருக்கோம், கடலையும் சேர்த்துருக்கோங்கிறதுனால ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். சின்ன குழந்தைங்க இல்லை, ஒரு ஒரு ஐந்து வயதுக்கு மேற்பட்ட குழந்தைங்களுக்கு சொல்கிறேன். சின்ன குழந்தைங்களா இருந்தால் அளவை இன்னும் கொஞ்சம் கம்மியாக கொடுங்க. கண்டிப்பாக இது வேணான்னு சொல்லவே மாட்டாங்க, திரும்பி திரும்பி வாங்கி சாப்பிடுவாங்க. தண்ணியெல்லாம் வடி தண்ணியெல்லாம் உறிஞ்சிடுச்சு, அப்சர்வ் பண்ணி இப்போ வந்து எள்ளு நல்லா பொல பொலன்னு இருந்துருச்சு. கொஞ்சம் கொஞ்சம் பொரியுது பாருங்கள், அங்கங்கே பொறுக்கி பொரியுது. இப்படி வந்தாலே அது ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். எல்லாத்தையும் ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சுட்டு நான் இதுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேன். நான் ரெண்டு ரெண்டு வெல்லம் சேர்த்து ஃபஸ்ட்டு அடித்து பார்த்தேன், அது ஸ்வீட் சரியில்லை. அதனால் மூணு அச்சு வெல்லம் சேர்த்துருக்கேன், அது கரெக்டாக இருந்துச்சு. இது நல்லா ஆற விட்டு அடிங்க. முதல்ல மற்ற பொருட்கள்லாம் அடித்ததுக்கப்புறம் கடைசியில் வெல்லத்தை இடித்து போட்டு ரெண்டு மூணு தடவை பல்ஸில் விட்டிங்கனாலே அது மசிஞ்சிரும். எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா அடிச்சிங்கன்னா எண்ணெயாக பிசுக்காயிடும். ரெடி ஆயிடுச்சு. இந்த பொடியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.